இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 சிந்தாமணி கிடாரி கணுக்குட்டிங்க வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லாமே வந்து பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜில் வந்து இருக்குது. ஸோ அது வந்து எங்கே இருக்குது, என்ன விலையில் வந்து இருக்குது, அப்படியே வந்து இந்த வீடியோஸில் வந்து பார்ப்போம் வாங்க. வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். நம்மளோட சேனலை வந்து இதுதான் வந்து நீங்கள் வந்து முதல் டைமே வந்து வீடியோஸ் வந்து பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே வந்து ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்துட்டு இருந்தீங்களா மறக்காம வந்து நம்மளோட பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். சரி ஓகே, அப்படியே வந்து இந்த கிடாரி கணுக்குட்டிங்க வந்து பார்ப்போம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து இது வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒசூர் பக்கத்தில் தான் வந்து இருக்குது, அத்திப்பள்ளியில். ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6 கிடாரிங்களும் வந்து சேல்ஸ்க்கு வந்து சொல்லியிருக்காங்க. சரி ஓகேன்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோஸை வந்து போட்டுருக்கோம். உங்களுக்கு வந்து தேவைன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கால் பண்ணிவிட்டு ஸோ நேரில் வந்து போயிட்டு நீங்கள் வந்து வாங்குற மாதிரி தான் வாங்கிக்கோங்க. ஸோ மொத்தமாக வாங்கினாலும் சரி, இல்லை தனித்தனியாக வாங்கினாலும் சரி, எல்லாமே வந்து சிந்தாமணி குட்டிங்க தான். எல்லாமே வந்து கொஞ்சம் பெரிய சைஸாகவே வந்து இருக்கும். எல்லாம் வந்து பருவத்துக்கு வர ஸ்டேஜ், எல்லாமே வந்து ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்குள்ளே பருவத்துக்கு வந்துடும். இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள், இது 3 கிடாரியுமே வந்து இன்னும் வந்து பல்ல வந்து போட கிடையாது. இன்னும் வந்து பருவத்துக்கு வரணும்னா எப்படியும் வந்து ஒரு 3 மாதம் வந்து எடுத்துக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து இருக்குது. நல்லா கொஞ்சம் பெரிய குட்டியாகவே வந்து இருக்கும். நல்லா வந்து சுழி சுத்தத்தோட நல்ல காம்பு லட்சணத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிடாரி வந்து இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பருவத்துக்கு வர ஸ்டேஜ் இந்த கிடாரியெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். நல்லா வந்து ஹைட் இருக்கும் கிடாரி ஒவ்வொன்றும். ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிடாரி வந்து இப்போ வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து சின்ன குட்டி வந்து கிடையாது, எல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய குட்டியாக தான் வந்து வச்சுருக்காங்க. ஸோ வேணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி நீங்கள் வந்து விசாரித்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போயிட்டு மொத்தமாக நீங்கள் வந்து எடுத்தாலும் சரி, இல்லை ஏதாச்சும் வந்து 1 2 வேணும்னாலும் சரி கால் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட போய் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பருவத்துக்கு வர ஸ்டேஜ். ஸோ வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து சனைக்கு வந்து ஊசி வந்து போடலாம். ஸோ எல்லாமே வந்து அந்த ஸ்டேஜில் வந்து இருக்கக்கூடிய கிடாரிங்க இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ வேணும்னா நீங்கள் வந்து அவரை வந்து கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சுக்கோங்க. ஸோ சும்மா வந்து விசாரிக்க வேணாம். எல்லாம் வந்து பெரிய பெரிய கிடாரிங்க தான். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நினைச்ச மாதிரி வந்து மாடாகும். ஏன்னா சிந்தாமணி மாடுங்க நல்லா பெரிய மாடாகவே வந்து ஆகும். ஸோ நம்ம வந்து நேரில் போயிட்டு வீடியோஸ் வந்து எடுக்கல, ஏன்னா கொஞ்சம் லாங்காக இருக்கிறதுனால அவரை வந்து வீடியோஸ் வந்து அனுப்ப சொல்லிட்டு தான் நம்ம வந்து இந்த வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து வாங்கும் போது நேரில் வந்து போய் பாருங்கள். ஸோ அப்படி எல்லாம் ஃபோட்டோஸ் வந்து அனுப்ப சொன்னுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு நேரில் பார்த்துட்டு நல்லா குட்டியாக நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு வாங்க. ஸோ நம்ம வந்து பார்க்குற வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிடாரியுமே வந்து நல்லா வந்து அருமையாக இருக்குது. ஸோ வீடியோவில் வந்து பார்க்குற வரைக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக கூட வந்து வாங்கிட்டு வரலாம். இதெல்லாம் வந்து பாருங்கள் எவ்வளோ பெரிய கிடாரியாக வந்து இருக்குன்னுட்டு. ஸோ வாங்கிட்டு வந்தோம்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சென ஊசி வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து ஒரு 1 மந்த்துக்குள்ளே வந்து போட்டுடலாம். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கிடாரி தான். அவர் நம்பரை வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒசூர் பக்கம் அத்திப்பள்ளியில் தான் வந்து இருக்குது 6 கிடாரியுமே. ஸோ மறக்காம வந்து பார்த்திங்கன்னா வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சுக்கோங்க. ஸோ நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன். மறக்காம வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வந்து பார்க்கணுன்னா. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது. 6 கிடாரியுமே மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து வாங்கி.